அப்புறம் டி மயிலு, நாம இங்க பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்தோம்.
ஆமா,
தரிசனம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா இல்லையா?
சந்தோஷமா இருக்கு. சாமி தரிசனம் பண்ணல ரொம்ப நிம்மதியா இருக்குது.
அதை விட சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்த நேரமும் நோம்பி போட்டிருக்காங்கடி இங்க.
ஆமாண்டி, ஏதோ கம்பம் போட்டிருக்காங்க அம்மன் கோயில்ல.
கம்பம் போட்டிருக்காங்க. பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்து குண்டை போட போறாங்க.
ம்.
நம்ம அதை பார்க்க போறோம் வா, சரியா?
கண்டிப்பா.
இந்த வாரம் நோம்பி போட்டிருக்காங்கடி. அடுத்த வாரம் இங்க அடுத்த வாரம் குண்டரங்குவாங்களாட்டு இருக்குதுடி.
வெள்ளிக்கிழமை
அப்புறம் பால் குடம் எல்லாம் எடுப்பாங்க போல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம வந்த நேரம். பரவாயில்ல.
திருப்தியா சாமி கும்பிட்டோம்.
எல்லாரும் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சந்தோஷமா வேண்டியிருக்கோம்.
நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி இருக்கோம்.
கண்டிப்பா இது போல எல்லாத்தையும் நல்லா எல்லா மக்களையும் நல்லா வச்சிருக்கணும்னு அந்த ஆத்தா நம்ம மனசார வேண்டியிருக்கோம்.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
சரியா?
கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இல்ல அங்க பாரு குண்டை போட்டிருக்காங்கல்ல, இந்த விறகெல்லாம் அடுத்த வாரத்துல ரொம்ப நல்லா இருக்குல்ல. அங்க பாத்தீங்கன்னா மாரியம்மன் கோவில், அது கம்பம் போட்டிருக்காங்க இல்லடி? அப்புறம் ஆத்தா எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா?
அம்மனோட நோம்பி வந்து அலங்காரமா இருக்கிறாங்க.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா இப்படி ஒரு
நாங்க இன்னைக்கு வந்த நேரம் பார்த்து நோம்பி போட்டிருக்காங்க. அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. நம்ம பத்திரகாளியம்மன் வந்து நம்ம எல்லாத்தையும் நோய் நொடி இல்லாம கைகால் சுத்தி கொடுத்து எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு ஆத்தாவுக்கு மனசார வேண்டியிருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கும். நாங்க வந்து இந்த வீடியோ மூலியமா எல்லாத்துக்கும் வந்து நாங்க வந்து
வேண்டி காட்டுறோம்.
கண்டிப்பா ஆத்தாவை நீங்க சந்தோஷமா கும்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோ மூலியமா ஆத்தாவை நாங்க வந்து காட்டுறோம். நீங்க சந்தோஷமா கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா? இது பாத்தீங்கன்னா நாகவேணி பூன்னு சொல்லுவாங்க. அந்த மரம் தான் இது. எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாவும் இருக்கு. இருங்க நல்லா ஃபுல்லா காட்டுறேன். இந்த மரத்தை நீங்க பாத்துக்கலாம். இந்த பூவை பாத்துக்கோங்க. இதுதான் நாகவேணி பூ. மரம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசா அழகா இருக்குல்ல. ஏன் சூப்பரா இருக்கு. மரத்தை நல்லா பாத்துக்கோங்க. இது நாகவேணி பூ சொல்லுவாங்க. அந்த பூ தான் இது. ஓகே, நாங்க வந்து இப்ப கோயில்ல சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அம்மன் தரிசனம் ரொம்ப சிறப்பா முடிஞ்சிச்சு. நாங்க வந்து கிளம்புறோம். இந்த வீடியோ பாக்குற அனைவருக்கும் இந்த பத்திரகாளி அம்மன் அருள் கிடைக்குமாறு சந்தோஷமா நாங்க வேண்டிக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பாக்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.